ஹாய், என்னடா காலையில் எழுந்திரிச்சி தூக்கத்தோடு பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ கரெக்டாக டைம் ஒரு 3:30 3:30 இருக்கும். நம்ம எங்கே போகிறோன்னா ஒரு விளாக் தான் எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா ஒரு கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயிலுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல எழுந்திரிச்சாச்சு, சுடுதண்ணி போட்டு பாலை காய்ச்சிட்டு, ஏன்னா நம்ம பாலை காய்ச்சினாலும் மிச்சம் எல்லாத்தையும் எழுப்ப முடியும். அதனால் பாலை காய்ச்சி வச்சுட்டு நம்ம குளிக்கிறதுக்காக சுடுதண்ணியை போட்டுட்டு 2-3 பாத்திரம் வேறு இருந்தது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கருவா பசங்களெல்லாம் எழுப்பலான்னு சொல்லிட்டு இன்னும் விடியவே இல்லை. டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 3:30 கிளாக் கூட சரியாக தெரியலை. லைட்டு போட்டால் எந்திரிச்சிருவான் தம்பி. அப்படியே அதோட பீரோல் சைடு வந்துட்டு நம்ம கிளம்புறது கூட சீக்கிரம் கிளம்பிடலாம். ஆனால் என்ன சாரீ என்ன ட்ரெஸ் போடுறது தான் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். எனக்கு அப்படியே தூக்கம் சொக்கலோட சரி லைட்டை மெதுவாக போட்டு என்ன என்ன என்னன்னு தேடினா லாஸ்ட் வரைக்கும் என்னடான்ற மாதிரி சூஸ் பண்ணவே முடியலை. அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த green blouse with yellow saree தான் சூஸ் பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட்டு இதுதான் என் கண்ணில் பட்டுச்சு. என்றைக்குமே நம்மளுக்கு எது ஃபஸ்ட்டு கண்ணில் படுதோ அதுதான் லாஸ்ட்டாக சூஸ் பண்ணுவோம். இந்த நான் சொன்னேன் பாருங்கள், லைட் போட்டால் அவன் எந்திரிச்சுப்பானே. கரெக்டாக எழுந்திரிச்சு உட்காந்து எப்படி என்ன பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்கள். கரெக்டாக மணி ஒரு 4 ஆகுது, எந்திரிச்சிட்டான். எல்லாமே தூங்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம காஃபி போட்டு தான் யாசிகா பாருங்க எப்படி குப்பரடிச்சு படுத்துருக்காங்க மேடம்னு. ஏன்னா இந்த சாரீ வந்து நிறையா அதனாலே இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு இந்த சாரீ வேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இதுதான் நம்மளோட லுக்கு. அவுட்ஃபிட் முடிஞ்சிச்சு. மேக்கப்பும் லைட்டாக சிம்பிளாக முடிச்சாச்சு. இதெல்லாம் சிம்பிளான்னு கேட்பீங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸ் தெரியுது. இன்னும் ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணணும். சரி ஓகே, நல்லா காய விட்டுட்டு அப்புறமா போகும்போது தலை சீவிக்கலாம், அதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டேன். அப்போ தான் தம்பியையும் பாப்பாவையும் கிளப்ப முடியும். ரெண்டு பேர்த்தையும் மொதல் நாள் ஈவினிங்கே குளிக்க ஊற்றிட்டேன். அந்த டைமில் ரெண்டு பேர்த்தையும் குளிக்க ஊற்ற முடியாது. கோயிலில் போய் தம்பியை மட்டும் குளிக்க ஊற்றி கிளப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக கிளம்பியாச்சு. எஸ் காய்ஸ், நம்ம லாஸ்ட்டு எங்கே போகிறோன்றதவே இன்னும் சொல்லாமல் இருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, நம்மளோட ஹரி இருக்கான்ல, சாய் கார்த்திகேயனோட அண்ணன், அவருக்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் மொட்டை போட போகிறோம். அப்படியே இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் போயிட்டு அந்த ரிலேட்டடாக பக்கத்தில் இருக்கிற கோட்டூர் குருசாமி கோயிலுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் கிளம்பிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் போனாலுமே கோட்டூர் குருசாமி கோயிலும் எல்லாருமே போய் பார்ப்பாங்களாம். இந்த ரெண்டு கோயிலுமே இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையா? சரி ஓகே, இது ஒரு வீடியோவாக விளாக்காக போட்டுடலாம். நம்ம சேனல்லையும் வீடியோஸ் ரெண்டு நாளாக போடலையா, சரி இது ஒரு விளாக்காக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கன்குடி தான் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து என்ன நினச்சி போனோன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஓகே இந்த கோயிலுக்கு அவ்வளோவா யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு போனால், அங்கே ஏதோ நம்ம போன டைமில் திருவிழா நடந்துகிட்ருக்கு போல். ஒரே க்ரௌடு, ஃபுல்லாக லாரி வேனு, ஆடு வெட்டுறவங்க, கோழி வெட்டுறவங்க, இந்த மாதிரி தான் கூட்டமாக இருந்துச்சா.
நல்லா ஆனால் சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பரான பிளேஸாக இருந்துச்சு. நம்ம கருவா காரை க்ளோஸ் பண்ணிட்டு இறங்குறாங்க. ஆனால் நம்ம மார்னிங் வந்து இட்லி தக்காளி சட்னி வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோமா. சரி எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே போய் மொட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவனுக்கு தான் மொட்டை. நம்ம கருவா மூடி ஆட்டி பகுது பாருங்க, அவனுக்கு தான் மொட்டை. நம்ம சாய் கார்த்திகாயனி ஃபுல் கெட்டப்பில் போகிறாங்க. யாஷிகா அரை தூக்கத்தில் இருந்தது. அப்படியே எழுந்திரிச்சு ட்ரெஸ்ஸை மட்டும், யாஷிகா குளிக்கவே இல்லை, அப்படியே ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிட்டு கிளம்பியாச்சு. என் கருவா என் கையில் வந்து சாப்பாடு கவரை தள்ளி விடலான்னு பார்த்துச்சு. ஆனால் நான் வீடியோ எடுக்கிற காரணத்தினால கருவா மாட்டிக்கிச்சு. சாப்பாடு பைய தூக்கிட்டு அதுதான் வருது. எங்கே போனாலும் எங்களுக்குள்ளே இதுதாங்க பிரச்சனை வரும், நீ தூக்கு நான் தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஊருமே சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. நல்லா நேச்சுரலாக இருந்துச்சு. இந்த ஆடெல்லாம் அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சமையல் ஆக போகுது, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஆனால் எல்லா கடையும் பார்த்து மறைச்சி மறைச்சி வேறு கூப்பிட்டு போக வேண்டியது இருந்தது. நம்ம யாஷிகா கண்ணில் பற்றக்கூடாதுன்னு. அப்படி இருந்து வரும்போது கண்ணில் பட்டுருச்சுங்க. எப்படி வாங்காமல் இருப்பாங்களா? எல்லாமே ஒரு மொய் ஒரு பில்லு வச்சுட்டாங்க. சரி நம்ம ஃபஸ்ட்டு மொட்டை எடுக்க போகிறதுக்குள்ளே போய் சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு காலைல வெள்ளனமாக எழுந்திரிச்சனால பசிக்கும்ல, சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு அப்புறமா மொட்டை எடுக்க போகலாம், அவனுக்கும் பசி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ற வீடியோ மட்டும் கருவா என்னையும் சாயும் வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா சாய் சாப்பிட்றத வச்சு ஓட்டுவோமா, அதனால் நம்மளுக்கு ஃபுல் என்டர்டைமே சாய் கார்த்திகாயினி தான். அதையும் வச்சு நானும் கரெக்டாக சாப்பிட்றதுக்கு டக்குன்னு உட்காந்துட்டேன்னா என்னையும் வச்சு கருவாக்கு வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருந்துச்சு சாப்பிட்ற வீடியோ மட்டும். நம்ம வர்ஷித் தம்பி வந்து தூக்கத்தோடு தெரியிறாரா, தண்ணி குடிச்சிட்டு இதுக்கப்புறம் தான் அவரோட கெட்டப்பே மாறும். வந்து அப்புறமா சரி மொட்டை போடும் போது மொட்டை போடுறவன் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றும் போது நம்ம தம்பியும் அதோடு சேர்த்து குளிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வேறு அம்மா போட்டு இருந்துச்சா, நம்ம எந்த நேர்த்தி கடனும் செய்யவும் கூடாதா இப்போதைக்கு, ஏன்னா நம்ம கருவாவோட அப்பா இறந்தனால 1 இயர் ஆகலைல, அதனால நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்றதுக்காக சரி ஓகே கோயிலில் மட்டும் வந்து தம்பிக்கு குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கலாம், நெக்ஸ்ட்டு அம்மா போட்ட வேண்டுதல்லாம் இருக்குது, அதை அப்புறமா அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு மொட்டை போடுறது ரொம்ப கூட்டமாகவும் இருந்துச்சு. திருவிழா டைமில் அது ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஓரளவுக்கு டக்குன்னு மொட்டையை போட்டு யாஷிகா வேறு வேடிக்கை பார்த்துட்டு அரை தூக்கத்தில் இருந்துச்சா, குளிக்கவே இல்லை. அங்கே வந்து காரில் இருக்கும் போதே ஹேர் ஸ்டைல் பண்ணி பூ வச்சு விட்டுட்டு ட்ரெஸ்ஸையும் மாற்றி விட்டுட்டு அவங்களுக்கு எங்கே போனாலும் அந்த பேக் வந்து அவங்களோட கவசம். அது எங்கே போனாலும் அந்த பேக்கில் ஏதாவது வைக்கிறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக தம்பியோட பால் டப்பாவும் அவங்களோட கர்ச்சீஃபு அவங்க திங்ஸை வச்சுட்டு அந்த பேக் எடுத்துருவாங்க. மிஞ்சி போனால் அந்த பேக்கில் வேறு எதுவும் இருக்காது, ஆனால் அந்த பேக் அதை போட்டிருப்பாங்க. ஆனால் ஃப்ரீ தான், மொட்டை போடுற இடம்லாம் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஆனால் சரியான கூட்டங்க, சுற்றி பார்த்தா எல்லாமே குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும். நான் திருவிழான்றது எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நல்லா செம்ம கூட்டம். சாமி பார்க்குறதுக்கு தான் ரொம்ப நேரம் வச்சு செஞ்ச மாதிரி
தாய்மாவே பண்ணிட்டு
தாய்மா
ஆயிடுச்சு. உடனே மொட்டை போட்டவங்க கிளம்புறதுக்குள்ளே டக்குன்னு நம்மளால் நம்ம கிளப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
நல்லா குளிக்காம அம்மா
தாய் மாட நோண்டுது பேரு.
வருஷத்தை கட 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 கடன்னு வெறும் தண்ணியை ஊற்றி விட்டு அவனுக்கு நிறையா கிஃப்ட்டு வந்திருந்தது, ட்ரெஸ்ஸு தான் வந்திருந்தது பர்த்டேக்கு.
போடவும் தம்பி வந்து நேர்த்தி கடை செய்யாமலே வந்து குளிச்சுட்டு இருக்கும். பரவாயில்ல. அம்மா.
அரிக்கலாம் குழு குழுன்னு இருக்கு மண்டை இப்போ குழுன்னு இருக்கு பாருங்க.
சின்ன பசங்களுக்கு கூட சமாளிச்சிடலாம், அந்த மொட்டையும் சமாளிக்க முடியாது. இந்த நம்ம ஆள் வந்துட்டார் பாருங்க, இதுதான் நம்ம ஆளோட கெட்டப்பு. ஐஸு வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஐஸை வாங்கி ஒரு 4 சப்பு சப்பி ட்ரெஸ்ஸை நாரடிச்சு வச்சாச்சு.
கட்டி 20 வருஷம்.
அப்புறம் பார்த்தா இன்னொரு அண்ணன் நின்றுட்டு இருந்தார் சேமியா ஐஸ் வச்சுட்டு. நம்மளுக்கு சேமியா ஐஸ்னால் பிடிக்கும்ல, சின்ன வயசில் எங்கள் அம்மா ஊருக்கெலாம் போகும்போது நாங்கள் கேட்டு கேட்டு ஓடி போய் ஓடி போய் சேமியா ஐஸ் சேமியா ஐஸுன்னு சொல்லிட்டு அதை ஒரு ஆரன் சத்தமே சூப்பராக இருக்கும், வேறு லெவல்.
சேமியா.
அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவோமா. நான் வாங்கினேன், வாங்கினோடனே பிடுங்கிச்சு. ஏசு நம்மளை சாப்பிட விடுமா? பிடுங்கிட்டு அப்புறம் லைன் தாங்க, செம்ம லைனு. ஒரு எப்படியும் ஒரு 1 ஹவருக்கு மேலேயே நின்றுருப்போம்னு வச்சுக்கோங்க. டிக்கெட்டும் ஃபுல்லாக ரொம்ப கூட்டம் தான், டிக்கெட் இல்லாமல் கூட்டம் தான். பொங்கல் நிறையா பேர் வச்சிட்ருந்தாங்க. கெடா, சேவல், கோழி, செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. நான் இங்கே க்ரௌட் சைடு எடுக்காமல் இந்த சைடாக எடுத்துகிட்டு இருக்கனால உங்களுக்கு கூட்டம் இவ்வளோ தான் இருக்கிற மாதிரி தெரியும். உள்ள கோயிலுக்குள்ளே சரியான கூட்டம், எங்கே பார்த்தாலும் மொட்டை மொட்டையாக தான் தெரிஞ்சிச்சு. மொட்டை சந்தனம் மொட்டை சந்தனம்னு. இந்த லைனில் என்ன பிரச்சனைன்னா ஒன்றும் இல்லை, நம்ம சாய்க்கிறதுக்காக இருக்கிறனால என்டர்டெயின்மெண்ட்டாக போயிடுச்சு. அதை வச்சு ஓட்டிக்கிட்டே போயிட்டோம். ஆனால் என்ன தம்பியை தான் வச்சு சமாளிக்க முடியல. யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் பிடிச்சி இழுத்துட்டு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ரொம்பவே. நல்ல வேளை நம்ம காலையிலே இட்லி சாப்பிட்டனால கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா நம்ம லைனில் நிற்க முடியாது. அந்த மாதிரி ரொம்பவே டைம் ஆகிடுச்சு லைனில். நம்ம சில சாகசங்கள்லாம் பண்ணோம் நம்ம சாய் கார்த்தியாயினி பாருங்கள். ஆனால் அது மட்டும் தாங்க நம்மளோட ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டே. எங்கே போனாலுமே கருவாக்கு அதுனா போதும், நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு வச்சு.
எங்க வீட்லயும் கம்பியில நடக்கிற ஒரு கேர்ள் இருக்கு.
இங்கே பாருங்கள் என்ன வேலை செய்யணும், எல்லாம் எப்படி நடந்து போகிறாங்க, அது எப்படி தலையில் நடந்து போகுதுன்னு.
சரிங்களா? சிரமம் இதுக்கெல்லாம்.
இப்படி தாங்க பண்ணும். ஏதாவது ஒன்று ஏடா கூடமா அதை வச்சு நம்ம கருவா ஓட்ட சிரிக்க இதுதான் நடந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு வழியாக போயிட்டு சாமி கிட்டக்க நெருங்க பார்த்துட்டு நம்ம எவ்வளோ நேரம் நம்ம கால் வலிக்க ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் நிற்கிறோமோ, அந்த ஒரு செகண்டில் போ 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 போன்றாங்கங்க. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் உள்ள சாமி எந்த கோயிலுமே சாமி எடுக்க விட மாட்டுறாங்க. ஃபோட்டோ அந்த வெளியே க்யூ வரைக்கும் தான் எடுத்தோம். எடுத்து கும்பிட்டுட்டு அப்புறமேட்டு பாப்பாவுக்கு இந்த டாய்ஸ் கடையில் ஒரு 2-3 இது வாங்கணும் அடம் முடிச்சிச்சுங்க. சரி சொல்லிட்டு பட்ஜெட் கம்மியாகவே அதுங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு சரி ஓகே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா நெக்ஸ்ட்டு ஒரு கோயில் சொல்லியிருந்தேன் பாருங்களேன், இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருந்தா கோட்டூர் குருசாமிக்கு போகணும், அது ஒரு வழக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கண்ணே. அங்கே தான் போகிறோம். ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் போகிற லைனில் தான் இருக்குன்னாங்க. 2 கோயிலுமே நம்ம பார்த்ததே இல்லையா, சரி ஓகே 2 கோயிலுமே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். கோட்டூர் குருசாமி கோயில் போகிற வழியில் இந்த ஓம் சக்தி கோயிலுக்கெலாம் மாலை போட்டு வந்திருப்பாங்க தெரியுமா? அவங்க பக்கத்தில் ரிலேட்டடாக இருக்க எல்லா கோயிலையும் சுற்றி பார்ப்பாங்கல்ல, அவங்க பஜனை பாடிட்டு இருந்தாங்க அழகாக ரவுண்டாக. அப்புறம் நம்ம வந்த வழியை பார்த்து கிளம்பிட்டோம். நிறையா பேர் டூ வீலரு ஃபேமிலியாக பக்கத்தில் இருக்கிறவங்க நிறையா பேர். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு. சரி ஞாயிற்றுக்கிழமை தானே, அது ஒரு கிராம ஊரில் இருக்கிற கோயில் தானே, டக்குன்னு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் கிளம்புனோம். அங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சிச்சுங்க, அங்கே திருவிழா நடந்துகிட்டு இருக்குது, நல்ல கூட்டம் அப்படின்றதே அங்கே போய் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறமா சரின்னு சொல்லி கோட்டூர் குருசாமி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் சாமிக்கிட்ட கோயில்கிட்ட போய் தான் வீடியோ எடுக்க முடியல. இப்போ என்னவோ நிறையா மோஸ்ட்லி கோயிலுக்குள்ளே செல்ஃபோன் கேமரா not allowed அப்படின்ற ஸ்டிக்கரே அடித்து ஒட்டிடுறாங்கங்க. எடுக்கவே முடியல. நம்ம வெளியே இருக்கிறத மட்டும் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுவுமே ரொம்ப கேமரா ஃபோனே பிடிக்க முடியல, ஷேக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துச்சு. ஒரு சைடு தம்பி கண்டிப்பாக கையில் இருந்தாலும் நம்மளால் வீடியோவே எடுக்க முடியாதுங்க. ஃபோனை கையில் வாங்கவே விட மாட்டானா, பிடிச்சி இழுத்து இழுத்து இழுத்துட்டே இருப்பான். அவனை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதே பெரும்பாடு தான். அதே மீறி தான் எடுக்கணும். இப்போ சாய் கார்த்திகா ஃபஸ்ட் ஆளாக எப்படி ஃபோன் ஷேக் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னால், இவர் ஒரு சித்தராம். இவங்களுக்கு வந்து எண்ணெய் வாங்கிட்டு அங்கேயே கோயில் தளத்திலே விற்கிறாங்க. எண்ணெய் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அந்த விளக்குல ஊற்றிட்டு வரணுமா. அங்கே இருக்கிற எண்ணெயை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுட்டா நம்மளுக்கு இந்த கட்டி, இந்த கண் திருஷ்டி, இந்த மாதிரி கையில் காலில் இந்த மாதிரி வருதுல்ல, அப்படி இருக்கிறவங்க அந்த மாதிரி தடவுனா உடனே கேட்கும். சரின்னு நம்மளே எண்ணெயை வாங்கிட்டு நம்ம எண்ணெய் வீட்டுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு மட்டும் ஊற்றலாம் அப்படின்னு வாங்கிட்டோம். இங்கே கேமரா எடுக்க முடியுதா, விடுவாங்களா மாட்டாங்களான்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு கேமரா அது ஃபோனில் ஆன் பண்ணி தான் போனோம். ஆனால் அங்கே இந்த கோயிலில் எதுவும் சொல்லலை, சித்தர் கோயில் அப்படின்றதுக்காக எதுவும் சொல்லலையா என்னன்றது தெரில. இல்லை அவங்க நம்மளை பார்க்கலையான்றதுக்காகவும் சொல்லாமல் இருக்காங்களான்றதுக்காகவும் என்னன்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு சரி எடுப்போம். ஏன்னா எங்களுக்கும் ஃபஸ்ட்டு இந்த கோயில் பார்க்காம எவ்வளோ பேர் இருப்பீங்க, உங்களுக்கும் இது ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி கோயிலுக்கு யாராவது போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் போயிருக்க இந்த ரெண்டு கோயிலுக்குமே நீங்கள் போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் இன்னும் அந்த கோயிலை பற்றி இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி உள்ள எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்குவாங்க. அந்த லைனில் இருந்தாங்கன்னா அவங்களும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்ல. இதான் உள்ள ஒரு ஜோதி மட்டும் எரியும் பாருங்களேன், அதுதான் அந்த சித்தரோட இந்த விளக்குல எண்ணெய் வாங்கிட்டு போகிறத வந்து அந்த விளக்குல தான் ஊற்றணுமா, அந்த உள்ளே தெரியும் பாருங்கள். என்னால் அவ்வளோ அக்யூரேட்டாக எடுக்க முடியல. கூட்டம் வேறு ஒரு சைடு, ஃபோன் எங்கே எடுத்தால் வேணான்னு சொல்லிடுவாங்களான்றதுக்காகவும் எடுக்கவும் முடியல. இது வந்து நம்ம போயிருந்த ஃபஸ்ட்டு டைம்னாலயா இது வந்து ரொம்ப கோயில் மாதிரியும் தெரில, ஒரு வீடு பழங்காலத்தில் வயசானவங்கெல்லாம் பழங்கால வீடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி வீடு மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே போனாலே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி இருந்துச்சு. நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் கருவாட்டை, இது ஒரு கோயில் ஃபீலாகவே இல்லை எனக்கு, ஒரு வீடு மாதிரியும் ஒரு இது மாதிரியும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. வில்லேஜில் இருக்கிற கோயில்னாலே எப்படி சொல்கிறது, சும்மாவே நல்லா தான் இருக்கும், மன அமைதியாகவும் இருக்கும். இது முன்னாடி உள்ள பீடம் உள்ளே வச்சுருந்தாங்க. உள்ளே ஒரு சாமி ஜோதி, நம்ம வாங்கிட்டு போகிற எண்ணெயெல்லாம் அதில் தான் ஊற்றணும். அப்படியே கருவா அந்த குங்குமத்தை எடுத்து நமக்கு வச்சு, நம்ம எங்கே கோயில் போனாலும் கருவா வந்து குங்குமத்தை நமக்கு வைக்காமல் வைக்காது.
உள்ள சுத்தி போகணும்.
அந்த ஒரு ஹேபிட் கருவாக்கு இருக்குது, அந்த ஒரு பழக்கம்.
பாக்கெட் கிடையாது கிடையாது.
அப்புறம் தான் உள்ளச்சு கீழே உட்காந்து மந்திரிச்சு கண் திருஷ்டி எல்லாத்துக்கும் மந்திரிக்கிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த துண்ணூறு போடுறாங்க. அந்த ஜோதி தெரியுதா? அதுதாங்க சாமி. ஃபஸ்ட் டைம் நாங்கள் போயிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் எல்லோரும் போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் யார் யார் போயிருக்கான்னு. அப்புறம் வெளியே வந்து உக்காந்து அப்புறம் டைம் ஓரளவுக்கு 2, 2:30 மேலேயே ஆயிடுச்சா, எல்லாத்துக்குமே பசியும் வந்துருச்சு. சரி ஓகே, இதோட அப்படியே அவ்வளோதான், 2 கோயிலுக்கும் போயாச்சு. அப்படியே போகிற வழியில் ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வெளியே வந்து வெயிட் பண்ணுறோம். நம்ம ஃபஸ்ட்டே கும்பிட்டதுனால அவ்வளோதாங்க, நம்ம வந்து 2 கோயிலும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இது என்னென்னா லாஸ்ட் நம்ம வர்ற லைனில் பெருங்குடி ஏர்போர்ட் இருந்தது. அப்போ தான் அந்த டைமில் ஃப்ளைட் கிளம்பிட்டு இருந்துச்சா, சாயை வச்சு ஒரு ஃபன் பண்ணி ஒரு வீடியோ எடுத்தாச்சு. அப்புறம் ஏரோப்ளேனுக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
டாடா சொல்லு, டாடா சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ வேணுன்ற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Venkat Koki. Tata bye.